2014 ஊழல் மிகுந்த காங்கிரசினுடைய ஆட்சி 10 ஆண்டு காலம் இருந்த பொழுது ஒரு பெரிய ஏக்கத்தோடு காத்திருந்தோம். நல்ல ஒரு ஆட்சி கிடைக்காதா, இந்திய ஜனநாயகத்திலே நேர்மையான நாணயமான லஞ்சம் இல்லாம ஒரு அரசை நம்மால் உருவாக்க முடியுமா என்பது ஒரு பெரும் கனவாக இருந்தது. 2014 ஒரு பெரிய நம்பிக்கை வைத்து குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் அழைத்து வந்து மே மாதம் 30ஆம் தேதி 2014 பாரத நாட்டினுடைய பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு நமக்கு தெரிந்தது, இந்த மனிதன் வித்தியாசமானவன், இந்த மனிதன் நேர்மையானவன், இந்த மனிதன் ஏழை தாயை மையமாக வைத்து அரசாட்சி நடத்தக்கூடியவன், இந்த மனிதன் மக்களுடைய வரிப்பணத்தை ஒரு பைசா தொடாமல் திரும்ப நமக்கு நல்ல திட்டங்களாக கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த மனிதன். இந்த மனிதன் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை மட்டுமல்ல, இந்தியாவுடைய பெயரையும் கூட உலக அரங்கிலே உயர்த்தக்கூடிய மனிதன். அதையெல்லாம் தாண்டிங்க ஐயா, இந்த மனிதன் தமிழ் மண்ணையும் தமிழ் கலாச்சாரத்தையும் அழைத்து நம்முடைய பெருமை மிகுந்த அந்த மொழியினுடைய அருமையை உலகம் முழுவதும் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். ஒரு தமிழகத்தில் பிறக்காத குஜராத் தாயினுடைய மண்ணிலே பிறந்த நரேந்திர மோடி அவர்கள் செல்லுகின்ற இடத்திலெல்லாம் நம்முடைய மண்ணினுடைய அருமை பெருமையை பேசிக் கொண்டிருக்கின்றார். செல்லுகின்ற இடத்திலெல்லாம் இந்த மண் எப்படிப்பட்ட மண், எப்படிப்பட்ட பாரம்பரியமான மண், குறிப்பாக நம்முடைய தமிழ் மொழி எப்படிப்பட்ட மூத்த மொழி என்று எல்லா இடத்திலும் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, நம்முடைய மண்ணை கௌரவப்படுத்தி, நம்முடைய மக்களை கௌரவப்படுத்தி, இங்கு இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் என்ன திட்டம் வேண்டுமோ அதை முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக 10 ஆண்டு காலத்திலே நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி மாறி இருக்குங்க ஐயா.